நம்ம வந்து இன்னைக்கு ஜெபமே ஜெயம் அந்த வார்த்தையே என்னை பொறுத்த வரைக்கும் அது சரியாக ஆன ஒரு வார்த்தை அல்ல. நம்முடைய விசுவாசம்தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதம் நமக்கு போதிக்கிறதே தவிர ஜெபமே ஜெயம் அப்படின்ட்டு வேதத்துல எந்த இடத்துலையும் கிடையாது. இது வந்து தேவனுடைய பிள்ளைகள் மதத்தை பின்பற்றக்கூடிய மதவாதிகள் கண்டுபிடித்த ஒரு வார்த்தை தான் இது. நீங்க இப்படி சொன்னோன்னே என்னடா இப்படி பேசுறாரு பிரதர் அப்படின்னு நீங்க தப்பா எடுத்துறாதுங்க. ஜெபத்தை குறித்து மேன்மையான ஒரு ஜெப வாழ்வு இருக்கிறது என்பதை சொல்ல வர்றதுக்கு தான் நான் இந்த காரியங்களை சொல்லுகிறேன். நம்முடைய விசுவாசம் இல்லாத ஜெபங்கள் வந்து தேவன் வந்து அதை கேட்கிறதே இல்லை. வேதம் என்ன சொல்றது என்று சொன்னால், எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் வந்து என்ன சொல்றேன்னா, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். இப்படி சொன்ன உடனே இப்பவுமே நம்ம இருதயத்துல நிறைய பேருக்கு தோணும், என்னையா இந்த ஆள் பேசுறாரு, என்ன சொல்றாரு, நம்ம எல்லாம் விசுவாசம் இல்லாம ஜெபம் பண்ணோம், நம்ம எவ்வளவு அழுது ஜெபம் பண்ணோம், எவ்வளவு முழங்கால் நின்று வேணும், எவ்வளவு வந்து காணிக்கைகளை கொடுத்து நம்ம ஜெபிக்கிறோம். ஸோ நம்முடைய ஜெபம் வந்து விசுவாசம் இல்லை. நான் அநேகர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அவங்க சொல்லுவாங்க, நான் இந்த நபருக்காக நாங்கள் விசுவாசத்தோட ஜெபிச்சோம், ஆனால் அவர் செத்து போயிட்டாரு. நாங்கள் வந்து விசுவாசத்தோட ஜெபித்தோம், இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணும் அப்படின்ட்டு, இந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னு ஜெபிச்சோம், ஆனால் வந்து அந்த வேலை கிடைக்கல. நாங்கள் ஜெபம் பண்ணணும், ஆனால் அந்த ஆள் செத்து போயிட்டாரு. பிரதர் நீங்கள் விசுவாசத்தோட? ஆமாம், விசுவாசத்தோடு தான் ஜெபிச்சோம். அப்போ நான் அவங்களுக்கு நீங்கள் விசுவாசத்தோட ஜெபிச்சிருந்தா நிச்சயம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொன்னால் உடனே அவங்க வந்து என்ன தப்பாக பார்ப்பாங்க, என்னை திட்டக்கூட செய்வாங்க. நீங்கள் என்ன பிரதர் சொல்கிறீங்க, நாங்கள் எப்படி விசுவாசம் இல்லாமல் ஜெபிச்சோம் அப்படின்னு. ஏன்னா விசுவாசம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அர்த்தத்தை நீங்கள் போய் பார்த்தோன்னா, நம்ம அதை வந்து சரியாக புரிந்து கொண்டோம்னா விசுவாசத்தோட ஜெபித்தமா என்பது. விசுவாசம் என்பது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது. அதாவது ஒருத்தருக்குள்ள வந்து ஃபெய்த் வந்துன்னா it's acknowledgement of things hoped for. நம்ம நம்பின காரியத்துக்கான அக்னாலஜ்மெண்ட். இப்போ ஒரு லெட்டரை வந்து ஒரு பர்டிகுலர் ஆஃபீஸ்க்கு நம்ம ஒரு அனுப்பும்போது அக்னாலஜ்மெண்ட் கார்டு வச்சு நம்ம அனுப்புகிறோம். அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்ம அந்த லெட்டர் வந்து எப்படிலாம் ட்ராவல் பண்ணது நம்ம பார்த்தது கிடையாது. நம்ம போய் இங்கே இருக்க ஒரு போஸ்ட் பாக்ஸில் போடுறோம். அது டெல்லியில் உள்ள பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகணும்னு வச்சுக்குவோம். ஆனால் அது வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு போனது, அது போகிறது வர்றது எதுவுமே நம்ம பார்க்க மாட்டோம். ஆனால் அந்த போஸ்ட் பண்ணது அங்கே போய் சேர்ந்துடுச்சுன்னா நமக்கு அங்கேருந்து ஒரு சீல் வச்சு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கார்டு வந்து திரும்ப நம்ம கையில் கிடைக்கும். அப்போ நம்மளிடத்துல யாராவது வந்து கேட்டாங்கன்னு வச்சுங்க, நீங்கள் அனுப்பின விண்ணப்பம் அங்கே போய் சேர்ந்துருச்சா அப்படின்னு கேட்டாங்கன்னா, நீங்கள் அனுப்பின லெட்டர் ஆமாம் போய் சேர்ந்து, எப்படி நீ பார்த்தியா? நம்ம பார்க்கல, நம்ம அதை கேட்கல, நம்முடைய ஐம்புலன்களுக்கு அது தெரியல. ஆனால் நம்ம கையில் ஒரு கார்டு வந்து சேர்ந்த உடனே இது கிடைச்சிருச்சு அப்படின்னு நம்ம உறுதிப்படுத்துகிறோம். அதே மாதிரி நம்மளுடைய நம்பிக்கைகள், நம்முடைய எதிர்பார்ப்புகள், நம்முடைய விருப்பங்கள், எல்லாமே அது வந்து அதை தான் நம்ம விசுவாசம் என்று எண்ணி விடுகிறோம். ஆனால் நம்ம வந்து நம்பிக்கை, நம்ம எதிர்பார்ப்பு, நம்முடைய விருப்பம் எல்லாம் நம்முடைய விசுவாசம் ஆகாது. விசுவாசம் என்று சொல்வது இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று சொல்லக்கூடிய ஒரு அக்னாலஜ்மெண்ட்டை வந்து நமக்குள்ள தேவன் தருகிறது தான் அந்த உறுதி தான் ஃபெய்த். ஃபெய்த் வந்துடுச்சுன்னா அது பிறகு there is no failure. Faith வந்து எப்பவுமே ஒரு பாஸ்ட் டென்ஸுக்குள்ள கொண்டு போயிடும். அது நடந்து முடிந்த காரியங்களை நான் நம்புகிறதா இருக்கும். நம்பிக்கையா அது அந்த அக்னாலஜ்மெண்டா இருக்கிறபடினால் இனி அதை குறித்து நம்ம கவலைப்பட மாட்டோம்.